Sarguru மூட்டை சுவாமி அவர்களின் பக்தர்களை வணங்கி சர்க்குருவின் அந்த பரிபாசை சித்த மொழிகளை சொல்லி, அவர் வாயால் அவர் உதிர்த்த மொழிகளை சொல்லி அதற்கு விளக்கமும் தந்து கொண்டிருக்கிறேன். இது ஐந்தாவது பகுதியாக வளர இருக்கின்றது. சர்க்குரு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்று வரை மிக பெரும்பான்மையான நேரங்களில் அந்த பழனியாண்டவர் கல்லூரி என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்ட்ஸ் காலேஜிலும் இடும்பன் மலையிலும் தான் இருந்தார். அப்போது அவர் உதிர்த்த அந்த அமுத மொழிகளை, பரிபாசை மொழிகளை தங்களுக்கு இந்த பகுதியில் கொடுக்கலாம் என்று கருதுகின்றேன். சாமி அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் தன்னை சுற்றி ஒரு பத்து பேர் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ சொல்கிறார், என்னை மீறி எதுவும் நடக்காது சாமி, ஒன்பது நவகோள்களும் நான் சொன்னால் கேட்கும் சாமி, சும்மா அமைதியாக இரு சாமி. அதாவது அந்த பக்தர் கூட்டத்தில் ஒரு இருவர் ஜாதகத்தில் நேரம் சரியில்லை என்று வந்திருந்தார்கள். அப்பொழுது சாமி அவர்கள், என்னை மீறி எதுவுமே நடக்காது சாமி, ஒன்பது நவகோளுமே நான் சொன்னால் கேட்கும், நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் சொல்கிறாரு. அதே போல் இன்னொரு சமயம், நிறைகுடம் சாமி என்றைக்குமே தழும்பாது, குறைகுடம் தான் கூத்தாடு. ஏன் சாமி நீ நிறைகுடமாக இருக்க விரும்புகிறியா இல்லை குறைகுடமாக இருக்க விரும்புகிறியா? நிறைகுடமாக இருந்தால் தானே சாமி வாழ்க்கைக்கு நல்லது, குறைகுடம் எதுக்குமே பயன்படாதில்ல சாமி, அதனால் நிறகுணமாகவே இரு அப்படின்னு ஒரு மாரியம்மாவை பார்த்து சாமி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு காலகட்டத்தில் அந்த கஷ்டம் வரக்கூடிய சூழ்நிலையில் தன்னை நாடி வர்ற பக்தரை பார்த்து அவர் சொல்கிறது, சாமி காலம் கஷ்டத்தை தந்தால் கணக்கம்பட்டியாரே கதி என அவரிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விடு. காலம் கஷ்டத்தை தான் சாமி கொடுக்கும், அப்படி கஷ்டத்தை கொடுத்தா நீ கணக்கம்பட்டியாரே கதின்னு எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு பேசாமல் இரு சாமி, அப்புறம் ஏன் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாரு. சோதனைகளை சாதனையாக மாற்றுகிற சாமி ஒரு நாள் இடும்பன் மலையில் வச்சு சொல்கிறாரு, சாமி சோதனையும் சாதனையாக ஒரு காலத்தில் மாறும் சாமி, சொத்து சுகம் பல மடங்கு சேரு சாமி, கண்டிப்பாக சோதனையும் சாதனையாக மாறும் சாமி, சொத்து சுகமும் பல மடங்கு சேரும்னு ஒரு சோர்ந்து போன பக்தரை பார்த்து சொல்கிறார்.
பகையால் வந்த சங்கடம் என்ன செய்யுமோன்னு பயப்படுறியா? அது பயனற்று போகுஞ்சாமி. விதியால் நேர்ந்த வினை இந்த கணக்கன் கையால் மாறுஞ்சாமி. விதி நம்மளை முடிக்க இருக்கேன்னு பயப்படுறியா? கணக்கன் கைக்கு வந்துருச்சுல, விதியையும் மாற்றி போடுவேன். மணமாலை வேணும்னு மனதார வேண்டி நின்னா நான் யோகா அமைச்சு கொடுக்க மணமாலையோடு வாடாசாமி. அதாவது மணமாலை வேணும் என் பொண்ணுக்கு அப்படின்னு ஒரு பொண்ணுடைய தகப்பன் வேண்டி நிற்கிறாரு. அப்போ சாமி அவரை பார்த்து சொல்கிறாரு, மணமாலையோடு வாடா சாமி, நான் மணமாலையை அந்த மணமேடையில் மணமகனுக்கு போட வைக்கிறேன், மணமகன் உன் பொண்ணுக்கு போடுவான், ஐயா கதியே அப்படின்னு சொல்லி என்கிட்ட சரணடைஞ்சிட்டில, சரணடைஞ்ச உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சகல சௌபாக்கியமும் சேருஞ்சாமி. அடுத்தவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ அடிபணிஞ்சு போயிடாத சாமி. ஐயனோட பேச்சை மட்டும் கேளு, உன்னை ஆகாசத்தில் பறக்க வைப்பேன். அனுதினமும் உன்னை காத்து உன் குடும்பத்தையும் வசதி வைப்பேன், உன் பொண்ணுக்கு கல்யாணத்தையும் முடிச்சு வைப்பேன். கவலைப்படாதீங்க சாமி, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கான இதுவை நான் பார்த்துக்கிறேன் சாமி அப்படிங்கிறாரு. இன்னொரு சமயம் ஆர்ட்ஸ் காலேஜில் வச்சு காற்று கடுமையாக அடிக்குது, ஆடி மாதம். காற்றுல பல காகிதம் பறந்தோடுது. இது உண்மையான காகிதம், நியூஸ் பேப்பர் அது இதெல்லாம். அப்போ அதோட சாமிக்கு கொடுத்த அந்த ரூபா நோட்டு சாமி எப்பவும் எடுக்க மாட்டார், அது ஐநூறுரூவா தாள், அதுவும் சேர்ந்து அந்த காற்றுல பறக்குது. அப்போ சாமி சொல்கிறாரு, காகிதத்தை தேடி ஓடியே காலம் போயிடுச்சுல்ல சாமி, எதற்கு வந்தோம் இன்னும் நமக்கு தெரியாமலே இருக்குது சாமி. எதற்காக இருக்கோம், எதற்காக வாழ்கிறோம் ஒன்றும் தெரியாமலே நீ வாழ்கிற சாமி. ஏன் சாமி காகிதத்தை தேடிக்கிட்டே ஒன்றும் தெரியாமே வாழ்கிற? காகிதத்தை தேடுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை சாமி. நீ தர்மத்தை செய்யி, அது உன்னை தேடி பல நல்லதுகளை கொண்டு வரும்னு தர்மத்தினுடைய கருத்தை வலியுறுத்தி பணத்தினுடைய தேடுதல் தவறு என்பதனையும், அதாவது பண தேடுதல் தேவைதான், ஆனால் எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு இருக்கக்கூடாது என்பதையும் அறிவுறுத்துகிறார். இன்னொரு சமயம் அவன் அவன் சுமையை அவன் தான் சுமக்கணுங்கிறத ஆர்ட்ஸ் காலேஜில் வச்சு சொல்கிறார். சாமி, அவனவன் செஞ்சதை அவனவன் தாண்டா சுமக்கணும். இங்கே வந்து நின்னா நானா சுமக்க முடியும்? சுமக்க முடியாதவனுக்கு இங்கே என்னடா சாமி வேலை? அதாவது அவனவன் சுமையை அவனவன் தான் சுமக்கணும். என்னையே தேடி வந்துட்டா உன் சுமையை நானா சுமக்க முடியும்? சுமையை சுமக்கிறது உன் வேலை சாமி, அதை கஷ்டம் இல்லாமல் பண்ணி கொடுக்கறது என் வேலை என்ன? அதனால் சுமையை சுமக்கணும் சாமி அப்படின்னு சும சுமக்கிறத பற்றியும் தான் மூட்டை சுமக்கிறத பற்றியும் சாமி ரொம்ப விரிவாக அந்த இதில் எடுத்து சொல்கிறார். இன்னொரு சமயம் பார்த்தீங்கன்னா நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும் சாமி. உயர்நிலைய அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உனக்கு எல்லா நல்லதுகளையும் நான் செஞ்சு வைப்பேன் சாமி அப்படிங்கிறார். எல்லா நல்லதுகளையும் உன் செஞ்சு வைப்பேன் சாமி அப்படின்னு சாமி அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தர்றார். இன்னொரு சமயம் பார்த்தீங்கன்னா அந்த இடுமமலை மேலே ஏறிக்கிட்டே படியில் ஏறிக்கிட்டே சொல்றார், சாமி எதிர்பார்த்து வாழக்கூடாது சாமி, யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது, முடிவில் அது ஏமாத்தத்தான் தரு சாமி. கணக்கனை எதிர்பார்த்து வாழு, அது எல்லா நல்லதையும் செய்யும். கணக்கனை எதிர்பார்த்து வாழு, அது எல்லா நல்லதையும் செய்யும் அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். ஆக சாமி வந்து சாமியை நம்பினவங்களை அவர் கைவிடுறது இல்லைங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்புறம் இன்னொரு சமயம் தூக்கி வைப்பதும் அவனே, உன்னை தூக்கி சுமப்பதும் ரெண்டுமே அவனே. தூக்கி வைக்கிறதும் அவன்தான், உன்னை தூக்கி சுமக்கிறதும் அவன்தான். நம்பிக்கையுடன் ஓடு, நிழலாய் அவன் வருவான், உன்னை காத்திடுவான், நெஞ்சில் அவனே நின்றுடுவான். அதாவது உன்னை தூக்கி வைக்கிறது, உயரத்தில் வைக்கிறதும் சாமி தான், உன்னை தூக்கி சுமக்கிறதும் சாமி தான். நம்பிக்கையோடு அவன் மேலே நம்பிக்கையோடு இருந்தீனா நிழலா நான் அவன் பின்னாடி வருவேன், உன்னை காப்பேன், நெஞ்சில் அவனை நிறுத்தி இந்த வேலையை செய்ய சாமி அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் நான் பின்னாடி சமாதியான பிறகு சாமி என்னுடைய பீடம், இது வந்து அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் சொன்னது, என்னுடைய பீடம் என் பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும் சாமி. என்னுடைய ஆன்மா என் பீடத்திலிருந்து பேசும் சாமி. நீ என்னை அடைந்தால் நான் உன் அருகில் நிற்பேன். அதான் என்ன சொல்கிறாரு சாமி, ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னாடியே ஆர்ட்ஸ் காலேஜில் வச்சு சொன்னது, என்னுடைய பீடம் உனக்கு எல்லா விதமான வழிகளையும் காட்டும், என் பீடத்தில் நான் உனக்கு உயிரோடு இருந்து வழிகாட்டுவேன், நான் நடமாடக்கூடிய ஆள், நடமாடுவேன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதே சமயத்தில் அந்த பீடத்தை பற்றியும் நிறைய விஷயங்களை சாமி நமக்கு சொல்லியிருக்கார். அதாவது இந்த பீடத்துக்கு வெம்பி போன பழம் வந்தால் கூட அது திரும்ப நல்லா ஆயிரு சாமி. அதாவது வாழ்க்கையில் நொந்து கெட்டு போகிறவன் கூட நல்லா வந்துடுவான் இந்த பீடத்துக்கு வந்தா அப்படின்னு அவர் சமாதியாகிறதுக்கு முன்னாடியே அவர் பீடம் எந்த நிலையில் உயரப்போகுதோ, அவர் ஜீவசமாதி ஆன பிறகு அந்த பீடமானது, அதாவது இப்பொழுது இருக்கும் அந்த கணக்கன்பட்டி மோகன் தோட்டத்து அந்த மூட்டைசாமியின் பீடமானது எவ்வளவு பெரிய நிலைக்கு போக போகுதுங்கிறத அவர் ரொம்ப அருமையாக சொல்கிறார். அதுக்கப்புறம் அவர் சாமி ஒவ்வொரு சமயமும் பக்தர்களை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் இது. உன்னை நான் தேடி உன்னை நான் தேடி எடுத்து வந்த பொக்கிஷம். அதாவது நீ எப்படின்னா நான் தேடி எடுத்த பொக்கிஷம் அப்பா, என் குழந்தையான உன்னை எப்பொழுதுமே நான் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியாக மாறுங்கிறார். நான் தேடி எடுத்த பொக்கிஷம்னு பக்தர்களை சொல்கிறார். அவருடைய குழந்தைன்னு பக்தர்களை சொல்கிறார். எப்பொழுதும் கைவிட மாட்டேங்கிறத சொல்கிறார். அதே மாதிரி ஒரு மனிதன் பிறப்பு இறப்பு நிலையில், அதாவது இறக்கிற நிலையில் எப்படி ஒரு சூழ்நிலை அமையுதுங்கிறத சொல்கிறார். இறக்கப் போகும் சமயத்தில் நம்ம வேண்டாதவங்களை கூட பார்க்க விரும்புகிறோம் சாமி. இருக்கும்போது வேண்டியவரையும் பார்க்க மறுக்கிறோம். நல்லா இருக்கும்போது வேண்டப்பட்டவனை கூட பார்க்க மறுத்துடுறோம். எனக்கு அவனுக்கும் பகை சண்டை அதெல்லாம் பேச மாட்டேன்றோம். ஆனால் யமன் வரும் தருவாயில் நமக்கு வேண்டாதவனை கூட பார்க்க நம்ம மனசு விரும்புது. ஏன்னா நம்ம சாக போகிறோங்கிறது ஓரளவு நமக்கு தெரிஞ்சிருது. அதனால் இவன் தான் வேணுங்கிறவன், இவன் தான் வேண்டாதவங்கிறவன் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது சாமி அப்படிங்கிறத சாமி ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் அந்த முன்னாடி வாசலில் உட்காந்துட்டு சொல்கிறார், சாமி மனிதனாக வாழும்போது, இப்போ நான் மனுஷனாக இருக்கேன் சாமி, நான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்ல மனுஷனா, என் கூட வாழ்ந்தவங்க, என்னும் கூட பழகுனவங்க, என்னை பார்த்தவங்க, எங்கிட்ட பேசினவங்க, அதில் சில பேர் நான் பின்னாடி இல்லைன்னு நினச்சிட்டா தப்பு சாமி. அது எப்போவுமே நான் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே தான் இருப்பேன். என்னை தேடி என்ன நம்பி வர்றவங்களுக்கு நான் என்றும் அழியாத பரபிரம்மஞ்சாமி, அதை உணர்ந்தால் உன்னருகில் நான் இருப்பேன். இது ஒரு தடவை தான் சாமி அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் வச்சு சொன்னது. தான் ஒரு பரபிரமம் என்பதை சாமியே சொன்ன அந்த வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. சாமி ஒரு பரபிரம்மம், எந்த சித்தர்களின் வடிவும் அல்ல. அவரின் சீடர் இவரின் சீடர் என்று நாம் சொல்கின்றோம், சிவன் முருகன் என்று சொல்கின்றோம். ஆனால் அதெல்லாம் ஒரு ஒப்பு நோக்குக்கே. சாமி என்பவர் பரபிரம்மம், சாமியிலிருந்து தோன்றியதுதான் அனைத்துமே அப்படிங்கிறத ரொம்ப சரியாக வலியுறுத்துறார். அதே போல் ஒரு மனுஷன் பிறருக்கு உதவியாக இருக்கணுங்கிறதையும், பிறருடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கணுங்கிறதையும், பிறர் வழியை உன் வழியாக உணர்ந்து நடக்கணும் சாமி. நன்மையை செய்யி, நல்லதை செய்யி, யார் தடுத்தாலும் அதை பற்றி யோசிக்காத சாமி, நன்மை செய்யி, நல்லதை செய்யி, உன் கூடவே நான் இருப்பேன், இது போதாதா சாமிங்கிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. அப்போ என்னோட சங்கரன்கோவில் சுப்பையா நாயக்கர் அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் இருக்கார். ரொம்ப முக்கியமான இந்த கருத்துக்களை நாங்கள் குறிச்சிட்டு நேராக சங்கரன்கோவில் வந்துடுறோம். அதுக்கப்புறம் சாமி ஒரு சமயம், சாமி இந்த பூமிக்கு நான் மனுஷனாக வந்து இவ்வளவு பாடுபடுறேன் அப்படின்னா மனிதனாக வந்த நீ எவ்வளவு பாடுபடணும்? அது சாமி தன்னை கடவுள்னு சொல்லாமல் சொல்கிறாரு. மனுஷனாக பிறப்படுத்திட்டு நான் இந்த பாடுபடுறேன் சாமி, அப்போ மனுஷனாக பிறந்து நீ எவ்வளவு பாடுபடணும்? அதை கடந்து செல்ல உனக்கு தெரியணும்னா தர்மத்தின் வழியில் நேர்மையாக செல்லணும். அப்போது உனக்குள் இருக்கும் இறைவனை நீ காணலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதே மாதிரி சாமி இன்னொரு சமயம், சாமி முதல்ல நீங்கள் உங்களுக்கு நல்லவராக இருங்க சாமி, மற்றவர்கள் உங்களை கெட்டவர்களாக பார்த்தால் அது உங்கள் குற்றம் இல்லை சாமி, அவங்க குற்றம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு உங்கள் மனசுக்கு நீங்கள் நல்லவராக இருங்க, அடுத்தவங்களுக்கு நல்லவங்களா அப்புறம் இருக்கலாம் அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒரு கர்ம வினை எப்படி குறையும், ஒரு கர்ம வினையை மாற்றுறது எது அப்படிங்கிறத நம்ம அழகாக சொல்கிறார். சாமி, தான தர்மத்தின் மூலம் உன் கர்ம வினைகள் குறைந்து வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவாய் சாமிங்கிறார். தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும், பிறருக்கு உதவி பண்ணணும், அப்போ தான் நமது கர்மா குறையும், அப்போ நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம். அதே மாதிரி சம்பாதிக்கிற ஒழுங்குமுறையை ஒரு தடவை சொல்கிறார். அதே ஆர்ட்ஸ் காலேஜில் வச்சு தான். என்ன சொல்கிறாரு சாமி, சீட்டாடி சம்பாதிக்கிற பணம், சூதாடி சம்பாதிக்கிற பணம், சாராயம் விற்று சம்பாதிக்கிற பணம், பிறரை ஏமாற்றி சம்பாதிக்கிற பணம், பெரிய பணக்காரராக கூட இருக்கலாம் சாமி, அவன் கேம்லிங் மாதிரி சில கேம்களை ஆடி அதன் மூலமாக நிறைய பணம் சம்பாரித்து அப்புறம் கஷ்டம் வரும்போது கஷ்டம் வந்துருச்சே கஷ்டம் வந்துருச்சு. நீ எத்தனை குடும்பத்தை எத்தனை நாடுகளில் ஏமாற்றிக்கிட்டு இருக்க, பல வெளிநாடுகளில் பல ஆட்களை நீ ஏமாற்றி கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிற. அப்புறம் உனக்கு ரெய்டு கீடு வராமல் என்ன சாமி செய்யும்? எல்லா ரெய்டு வரும், இடி வரும், ஐடி வரும், ஓடி வரும், கஸ்டமர்ஸ் ரெய்டெல்லாம் வரும். நீ மீள முடியாது சாமி. எங்கிட்ட தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத. மொத்த குடும்பமுமே எத்தனை பேரை ஏமாத்துறீங்களோ அத்தனை குடும்பத்தினுடைய சாபகர்மா உங்களை வந்து பிடிக்கும். உங்கள் பிள்ளையெல்லாம் நல்லா வராது சாமி, பார்த்துக்குங்க அப்படிங்கிறத சொல்கிறார். ஆக சாமி அந்த ஆர்ட்ஸ் காலேஜில் இடுவமலையில் சொன்ன கருத்துக்களை ஏராளம். இப்பொழுது சில கருத்துக்களை சொல்லி உங்களிடம் விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.